Good morning. குழந்தைகள் படிக்காம அடம் பிடிக்கிறாங்களா? அதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கு? நம்ம எப்படி அந்த குழந்தைங்களுடைய படிப்புல இன்ட்ரெஸ்ட்டை ஏற்படுத்துறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்க அப்படின்னாலே அடம் பிடிக்கிறவங்க தான் இல்லைங்களா? அவங்களுக்கு படிப்பில் நாம தான் இன்ட்ரெஸ்ட்டை உண்டாக்கணும். அதுக்கு நாம் ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ண வேண்டியது பொறுமை. பொறுமை இருக்கிறவங்களை மட்டும்தான் அந்த பிள்ளைங்களை குழந்தைங்களை ஒரு படிப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தவே முடியும். பொறுமை இல்லாமல் நாம் டென்ஷனாகவோ, நம்ம ஒரு பதட்டத்திலேயோ, நம்ம ஒரு கோபத்திலேயோ நாம் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்க போனோம்னா அதில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. அப்போ நாம் பெற்றோர்களாகி நாம தான் குழந்தைங்களை, அடம்பிடிக்கிற குழந்தைங்களை எப்படி படிப்பு பக்கம் திசை திருப்புறது, அதுக்கு நாம் சில சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த குழந்தைங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் தானாகவே வந்துடும். அது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு. அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணால், பொறுமையாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதில் நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துடும், குழந்தைங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுவாங்க. அதை என்னென்னலாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்களை படிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அது கொஞ்சம் கஷ்டப்படணும், மெனக்கடணும், அதுக்கு ரொம்ப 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 பொறுமை அவசியம். இப்போ சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு ஓய்வு தேவை. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நாமளே ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், தொடர்ந்து ஒரு வேலையை செஞ்சிட்டே இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு அலுப்பு தட்டிடும் இல்லைங்களா? நம்ம ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுது ஈவினிங் வீட்டுக்கு வரும்பொழுது அப்படா ரிலாக்ஸாக இருக்கலாம் கொஞ்சம் நேரம் அப்படின்னு மனநிலையில தான் நம்ம வருவோம். ஏன்னா ஆஃபீஸில் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே வரும்பொழுது நம்மளுக்கு அந்த டைமில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. வீட்டுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணி வேலை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குமே, நம்மளுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை அப்படிங்கிற நிலைக்கு வர்றோம் இல்லைங்களா? வீட்லேயும் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த மனநிலையில தான் இருப்பாங்க. அதுமாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் அந்த மனநிலையில் இருக்கும். அப்போ அதே மனநிலையில தான் குழந்தைங்களுக்கு இருக்கும். அதை நாமளும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். குழந்தைங்க காலையில் பள்ளிக்கு போயிட்டு ஈவினிங் வருவாங்க. ஃபுல்லாக அவங்களுக்கு அங்கே ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும், மாறி மாறி எழுதுகிற வேலை, படிக்கிற வேலை, இது மாதிரி நிறைய தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஈவினிங்கும் வந்து நம்ம அவங்கள வந்து அதில் திசை திருப்பணும்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் மெனக்கடணும் இல்லைங்களா? அவங்களுக்கும் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும். அப்போ நீங்கள் பள்ளி விட்டு வந்ததும் பசங்க ஈவினிங் டைமில் அவங்களுக்கான நேரத்தை கொஞ்சம் கொடுக்கணும், ஓய்வு கொடுக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன். சில வீடுங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு ரொட்டீனாக படிக்கிறதுக்கான ஒர்க்கே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யக்கூடாது. நம்ம அவங்களுக்கு வந்ததும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஓய்வு கொடுக்கணும். கொடுத்துட்டு இவ்வளோ டைமில் டிவி பாருங்கள், இவ்வளோ டைம் விளையாடுங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு நாம் புரிய வைக்கணும். இவ்வளோ நேரம் தான் செய்யணும், அதுக்கு பிறகு நீங்கள் படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு ரொட்டீனை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அப்போ அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு விரும்பினதை சாப்பிட்றது, அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிறது, கொஞ்சம் அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு டைம் அவசியம் கொடுத்தே ஆகணும். இதுதான் நம்மளுக்கு ஓய்வு கொடுக்கணும் பசங்களுக்கு அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பரிசுகள். நீங்கள் குழந்தைங்களுக்கு பரிசுகள் கொடுத்து அந்த பிள்ளைங்களை படிப்பு பக்கம் நம்ம திசை திருப்பலாம். நீங்கள் பரிசுனா பெரிய பெரிய பரிசு தான், நம்ம 1000 ரூபாய் 2000 ரூபாய் பெரிய பெரிய பரிசு 500 ரூபாய்க்கு அப்படிலாம் பரிசு வாங்கணும்னு தேவையில்லை. நீங்கள் குழந்தைங்க மனசில் நீ இன்னைக்கு இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே படி, சின்ன சின்ன கிஃப்ட், ஒரு பேனா கொடுக்கறது, பென்சில், எரேசர், டிஃப்ரெண்ட்டான எரேசர் கொடுக்கறது, சில அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுக்கறது சாப்பிட்றதுக்கு, இல்லை அந்த பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னைக்காவது அவங்க வெளியில் அழைச்சிட்டு போகலாம். இந்த வீக் 5 டேஸ் நீ நல்லா படிச்சினா சாட்டர்டே சண்டே உன்னை எங்கேயாவது அவங்களுக்கு பிடிச்ச இடமா அழைச்சிட்டு போகிறது, இதை மாதிரி அவங்க பரிசுகள் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அவங்களுக்கு வந்து அந்த படிப்பில் ஆர்வம் ஏற்படும். நீ இவ்வளோ நேரம் தான் படிக்கணும், அதுக்கு பிறகு நீ வந்து இவ்வளோ படிச்சின்னா உனக்கு வந்து ஒரு சின்ன கிஃப்ட், ஒரு பென்னு, பென்சில், சின்ன சின்ன ரொம்ப காஸ்ட்லியாக நீங்கள் கொடுக்கணும்லாம் தேவையில்ல. அதுவே அந்த குழந்தைங்க மனசுக்கு அதுவே சந்தோஷமாயிடுவாங்க இல்லைங்களா? அப்போ பரிசுகள் கொடுத்து அந்த குழந்தைங்களை ஊக்கப்படுத்துகிறத ஏற்படுத்திக்கணும். அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்சதை கொஞ்சம் வாங்கி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறது, இந்த மாதிரி எது வேணாலும் சின்ன நோட் புக் மாதிரி கொடுக்கறது, சின்ன டைரி மாதிரி குட்டி குட்டி குட்டியாக அவங்களுக்கு பரிசு கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அதில் வந்து அது அந்த கிஃப்ட் கிடைக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்டில் அவங்க அதில் ஆர்வத்துக்கு அந்த படிக்கிறதுக்கு வருவாங்க. மூணாவதாக பாயிண்ட் வந்து கற்பிக்கும் முறைன்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் படிக்கிற டைமுக்கு நம்ம போயிட்டோம்னா ஒரே சத்தமாக இருக்கும், அடி தடி பலார்னு ஒரே சவுண்டு வரும், திட்டுறது பிள்ளைங்களை போட்டு, அதுங்க படிக்கிறதுக்கு மேலே இவங்க கத்துறது, பேரண்ட்ஸ் கத்துறது தான் அதிகமாக இருக்கும். அதுதான் செய்யக்கூடாது. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் கொஞ்சம் அந்த பிள்ளைங்களை கற்பிக்கிற முறையை நம்ம மாற்றணும். ஃபுல்லாக உட்காந்துட்டு அப்படியே தொடர்ந்து அதுங்களை படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி சொல்லாமல் அவங்களுக்கு அதில் ஆர்வத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சில சில செயல்களை வந்து கதை மூலமாக சொல்கிறது, இல்லை டிராயிங் மாதிரி வரைஞ்சி காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, பசங்களை போர்டு மாரி நீங்கள் வீட்டில் வச்சுட்டு அந்த போர்டில் பசங்களை வந்து எழுத சொல்கிறது, அதில் நீங்கள் கரெக்ட் பண்ணுறது, கலர் பென்சில் வச்சுட்டு கரெக்ஷன் பண்ணுறது, இதை மாதிரி சின்ன சின்னதாக அந்த கற்பிக்க முறையை நீங்கள் மாற்றிக்கலே டெக்னிக்லேயே இருக்கணும். க்ரீனிங்கால் கரெக்ஷன் பண்ணுறது, இதை மாதிரி அதில் கலரை இப்போ வந்து சின்ன சின்ன ஆக்டிவிட்டி இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் அதுக்கு பொறுமை தேவைன்னு சொன்னது அதுக்கு தான் காரணம். அந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் செஞ்சு காட்டலாம். இல்லை ஒரு எக்ஸ்ப்ளனேஷனுக்கு ஒரு ஹிஸ்ட்ரியெல்லாம் படிக்க முடியல, வரலாற்று கதைகளை கொஞ்சம் ரிலேட்டடாக சொல்லலாம். தமிழ் படிக்கும் பொழுது சில சில கதைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு அதில் இன்ட்ரெஸ்ட்டை ஏற்படுத்திட்டு படிக்க வைக்கலாம். சும்மா கொஸ்டினை படிக்க வச்சு அப்படியே மனப்பாடம் பண்ண வைக்க அதை மாதிரி மெத்தட்னா பிள்ளைங்களுக்கு அலுப்பு தட்டி போயிடும். தொடர்ந்து ஒரே சப்ஜெக்டே படிக்க வைக்காமல் சப்ஜெக்ட் மாற்றி மாற்றி ஒரு 1 hour இந்த சப்ஜெக்ட், அடுத்தது 1 ஹவர்னால் அதில் டெஸ்ட்டு வச்சு அதில் கரெக்ஷன் பண்ணி அதை மாதிரி அதுங்களுக்கு அந்த டெக்னிக் மாற்றுறது. சில நேரங்களில் டிவியில் கூட நீங்கள் வந்து அதில் சிலதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அதை போட்டு காமிச்சு அதுலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஸ்கூலில் பண்ணுற மாதிரியே நீங்கள் வீட்லேயும் அதை மாதிரி பண்ணலாம். செல்லில் ஏதாவது சில டாபிக்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலாம் இருந்தால் அதை போட்டு காட்டி அதை எக்ஸ்பிளைன் பண்ண வைக்கலாம். இது மாதிரி அவங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணி பண்ணி மாற்றி மாற்றி தான் அந்த கற்பிக்கிற முறையை நம்ம ஏற்படுத்தணுமே ஒழிய சும்மா ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நீங்களும் உட்காந்துட்டு நீங்களும் கத்திக்கிட்டு அதுங்களும் கத்திக்கிட்டு அதை மாதிரி இருந்தால் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பயமும் இருக்கும், ஆர்வம் இல்லாமல் போயிடும் படிப்பில். அப்போ ஆர்வத்தை நம்ம ஊட்டுற மாதிரி நம்ம கற்பிக்கிற முறையை நம்ம மாற்றிக்கணும். அதுதான் பசங்களையே எழுத சொல்லி அவங்களே கரெக்ட் பண்ணிக்க சொல்கிறது. அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும், அவங்களே கரெக்ஷன் பண்ணிக்கல. நீ இதுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்ப அப்படின்னு கேட்கலாம். அவங்க ஒன்று சொல்லுவாங்களா, அப்புறம் நீங்கள் வந்து அதை இவ்வளோ மார்க் கொடுக்கலாம், இவ்வளோ மிஸ்டேக் இருக்குன்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி அழகாக சொல்கிறது. இதெல்லாம் நீங்கள் வந்து அதான் கற்பிக்கும் முறையை வந்து நம்ம மாற்றிக்கணும். சும்மா அப்படியே தியரிட்டிக்கலாக அப்படியே பாடத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இல்லாமல் அதுங்கிட்ட கொஞ்சம் காமெடியாகவும் பேசி அதுதான் அந்த கற்பிக்கிற முறையை வந்து நம்ம மாற்றிக்கிட்டோம்னா ஒன்று கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஊக்கப்படுத்துதல் வந்து நாலாவது பாயிண்ட் வந்து ஊக்கப்படுத்துதல் அப்படின்னா என்னென்னா, சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஊக்கமே படுத்த மாட்டாங்க குழந்தைங்களை. அதுங்களை வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறது, திட்டிக்கிட்டே இருக்குது. ஒரு கொஸ்டின் படித்து சொல்ல சொல்லுவாங்க, அந்த கொஸ்டின் தெரிலன்னா உடனே கத்துறது, என்ன படிக்கிற, என்ன போகிற, உனக்கு அந்த வீட்டு பிள்ளை எப்படி படி, அதான் அதை மாதிரிலாம் இல்லாமல் ஊக்கப்படுத்திக்கணும். ஒரு கொஸ்டின் தப்பாக எழுதிட்டா கூட பரவாயில்லப்பா, இன்னொருத்தரை படி, உனக்கு வந்துடும், உன்னால் முடியும், நீ தான் நல்லா படிச்சியே, நேற்று நல்லா படித்த, முந்தா நாள் நல்லா படித்த, முன்னாடிலாம் நீ எவ்வளோ நல்ல மார்க் வாங்குவ தெரியுமா, இப்போ தான் கொஞ்சம் உனக்கு கஷ்டமாக இருக்குது, அதை படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்கரேஜிங் பண்ணுற மாதிரி அதுங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினை படிச்சுட்டு அவங்க சொன்னாங்கன்னா கை தட்டுறது, கிளாப் பண்ண சொல்கிறது, அப்புறம் வந்து கை கொடுக்கறது, இதெல்லாம் தான் ஊக்கப்படுத்துறது. ஒரு ஸ்டார் மாதிரி போடுறது, இல்லை வந்து ஸ்டிக்கர் மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக வாங்கி வச்சுட்டு ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு அதாவது போர்டு மாதிரியோ இதுலையோ செட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஸ்டிக்கரை இன்றைக்கி நல்லா படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கரை ஒட்டுறது, இல்லை ஒரு நோட்டு, குட்டி நோட்டு மாதிரி டிராயிங் நோட்டு மாதிரி வச்சுக்கிட்டு ஒன் வீக்குக்கு ஒரு ஸ்டிக்கர், எவ்வளோ ஸ்டிக்கர் நீ வாங்கலாம் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கர் கொடுக்குறது, ஒவ்வொரு நாளைக்கு ஸ்டார் போடுறது, இதை மாதிரி அதுங்களை ஊக்கப்படுத்துறது. ஊக்கப்படுத்தும் போது தான் ஒரு கொஸ்டின் மார்க்னா நீங்களே டீச்சர் மாதிரி மார்க் போடுறது, குட்டு போடுறது, அந்த வெரி குட்டு குட்டு போடுறதெல்லாம் கூட ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு காட்டலாம். இல்லை ஒரு பூனைக்குட்டி மாதிரி ஒரு டிராயிங் மாதிரி வரைச்சி அதுங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு அந்த நம்ம அதை கொண்டுட்டு வரணும் ஆர்வத்தை கூட்டுறதுக்கு ஊக்கப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அவங்கள வந்து நம்ம ஊக்கப்படுத்தினாதான் அவங்களுடைய கவனம் வந்து ஃபுல்லாக படிப்பில் இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் வந்து தனி நேரம் ஒதுக்கணும். எல்லா டைமும் படிக்க வைக்கக்கூடாது. வந்து டியூஷன் விட்டு வந்த பிறகும் கொஞ்சம் அவங்களுக்கு உட்கார படிக்க வச்சுருவாங்க உடனே. அந்த ஸ்கூல் விட்டு வந்து டியூஷன் விட்டு வந்து அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கிடணும் அவங்க பிள்ளைங்களுக்கு. இவ்வளோ டைமு படிக்கிறதுக்குடா, இவ்வளோ நேரம் விளையாடுறதுக்கு, இவ்வளோ நேரம் டிவி பார்க்குறதுக்கு அப்படின்னு கேம் விளையாடலாம். அந்த மாதிரி அலாட்மெண்ட் வச்சிடணும் பிள்ளைங்களுக்கு. அந்த அலாட்மெண்ட் மைண்டில் அவங்களுக்கு செட் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, ஏய் இந்த டைம் நம்மளுக்கு விளையாடலாப்பா அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துட்டு அடுத்து படிக்கிறதுக்கு ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு வந்து படிக்கணுங்கிற அந்த பழக்கத்தை ஏற்படுத்தணும் அவங்களுக்கு. விளையாண்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து உட்காந்து படிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை தனி நேரம் அதுக்காக படிக்கிறதுக்குன்னு எல்லா டைமும் காலைல எழுந்திரிச்சு டே பட்றா பட்றா பட்றான்னு கத்திக்கிட்டே இருப்பீங்க. ஈவினிங் பட்றா பட்றா பட்றான்னு கத்திருப்பீங்க. சண்டே பார்த்தீங்கன்னா படிடா படிடா அப்படின்னாலும் அவன் ஒரு நேரமும் படிக்கவே மாட்டான், அந்த ஃபுல்லாக ஓடிடும். சண்டேனா நீங்கள் இவ்வளோ நேரம் விளையாடலாம், இவ்வளோ நேரம் படிக்கலாம் அப்படின்னு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அதில் ஊக்கப்படுத்துறீங்களே நீங்கள், அது அந்த அதை மாதிரி பண்ணிடும்போது அந்த பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெகுலாரிட்டி வந்துடும் அவங்களுக்கு. இதுதான் செய்யணும் அதை தான் செய்யணும்னு வந்து ஒரு தனி நேரம் ஒதுக்கிட்டு படிக்கிறதுக்குன்னு ஒதுக்கிடுவாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் தான் அப்படின்னு. நீங்கள் பொழுதானிக்கு படிக்க சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க உங்களை டேக்கா விட்டு ஓடிடுவாங்க, சுத்தமாக படிக்கவே மாட்டாங்க. அன்றைக்கி சண்டே ஃபுல்லும் படிச்சிருக்க மாட்டாங்க. லீவு நல்லா புக்கை ஃபுல்லாக எடுக்கவே மாட்டாங்களுக்கு அவங்க ஓடிடுவாங்க. அதுக்கு தான் நம்ம ஒரு டைம் கொடுத்துடணும், தனி நேரம் அவங்களுக்கு ஒதுக்கிடணும். அப்புறம் இன்னொன்று வந்து பசங்களை பாடம் நடத்தும் பொழுது கேள்விகள் கேட்கறதுக்கு பதில்கள் சொல்கிறதுக்கு நாம் ரெடியாக இருக்கணும். அவங்கள கேள்வி கேட்க நம்ம அனுமதிக்கணும். அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க உங்களுக்கு தெரியலனா கூட அதை பொறுமையாக நீங்கள் கொஞ்சம் நெட்லேயோ இதுலேயோ பார்த்துட்டு அதுக்கு பிறகு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பதில் சொல்லலாம். தெரியாதே அவன் ஏதாவது கேள்வி கேட்டுற போகிறான்னு நீங்கள் அவங்க தட்டி தட்டி வைக்கக்கூடாது. சும்மா இருடா நான் சொல்லித்தரது கேளுடா அப்படின்னு சொல்லவே கூடாது. ஒவ்வொரு பாடமோ ஏதோ நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அதுலேருந்து கேள்வி அவனை கேட்க சொல்லுங்கள். இதில் என்ன கேள்வி கேட்கலாம் நீ கேளு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு இல்லை பதில் எங்கே அப்படின்னு நீங்கள் அவனையே சொல்ல சொல்லி அதை மாதிரி கேள்வி கேட்குறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுங்கள். அவங்கள கேள்வி கேட்க விடுங்க. நீங்கள் கேள்வி கேட்டு அவங்கள்ட்ட பதில் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. பசங்களை கேள்வி கேட்க விடுங்க. ஒரு பேராகிராஃப் நடத்திடுங்க, அதுலேருந்து அவங்க என்ன கேள்வி கேட்கலான்னு அவங்கள்ட்ட கேளுங்க. அப்போ அவங்க கேள்வி கேட்குற அந்த திறன் வளரும். அதுலேருந்து அவங்களே ஆன்சரை ரெடி பண்ணுறதுக்கான திறனும் வளரும். அப்போ கேள்வி கேட்குறதுக்கு ரொம்ப நம்ம கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஆர்வத்தை ஏற்படுத்துதல். எப்படி ஆர்வத்தை ஏற்படுத்துனா, எல்லா பசங்களுக்கும் எல்லா சப்ஜெக்ட்லேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சில பசங்க மேக்ஸ் நல்லா போடுவாங்க, மற்ற சப்ஜெக்ட்லாம் படிக்க மாட்டாங்க. சில பேர் மற்ற சப்ஜெக்ட் படிப்பாங்க, மேக்ஸ் பிடிக்காது. சில பேருக்கு ஹிஸ்ட்ரி பிடிக்காது, சில பேருக்கு சயின்ஸ் பிடிக்காது. இதை மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்காததுன்னு ஒரு சப்ஜெக்ட்னு வச்சுப்பாங்க. அதை நாமளும் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவோம்னா பெருமையாக சொல்லிப்போம், அவனுக்கு சயின்ஸே வராது, அவனுக்கு மேக்ஸே வராது அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிப்பாங்க எல்லாட்டையும். அதை தான் அவாய்ட் பண்ணணும்ல. ஆமாம் அம்மா எனக்கு சயின்ஸ் வராது மேக்ஸ் வராதுன்னு ஒரு குழந்தை சொல்லும் பொழுது, ஆமாம் அவனுக்கு வராது அப்படிங்கிறத நீங்கள் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகும் பொழுது அவனுக்கு அந்த மைண்டில் அது செட் ஆகிடும். நம்மளுக்கு இது வராது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப் பண்ணிவிடுவான். அந்த செட்டப் பண்ண விடாமல் நம்ம பார்த்துக்கணும். ஒரு மேக்ஸ் வராது அப்படின்னா ஏண்டா வராது, இது உனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அவனுக்கு. அதில் என்னென்னலாம் செய்தால் அந்த சப்ஜெக்டில் அவனுக்கு ஆர்வம் ஏற்படுமோன்னு அதுக்கு தனி கவனம் செலுத்தி அதில் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மைண்ட் செட் அவனுக்கு அதிலும் பிடிக்கணும் அப்படிங்கிற எல்லா சப்ஜெக்டையும் பிடிக்கணும் அப்படிங்கிற மனநிலையை நாம் பெற்றோர்கள் நிச்சயம் ஏற்படுத்தியே ஆகணும். நிறைய பேரண்ட்ஸ் நான் பார்த்துருக்குறேன், அவங்க வந்து என் குழந்தைக்கு மேக்ஸ் வராது வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பார்க்குறவங்களெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க, கெஸ்ட்டு வந்தால் கூட சொல்லுவாங்க. அதுதான் தவறு. இந்த குழந்தைக்கு வராதுங்கிறது நீங்கள் திணிச்சிக்கிட்டே இருக்கீங்க, மைண்டில் போய் செட் பண்ணுறீங்க. அதை பண்ணவே பண்ணாதீங்க. அவன் வந்து கொஞ்சம் மேக்ஸில் இதாக இருப்பான், இப்போ நல்லா சொல்லிக் கொடுத்தா அதெல்லாம் புரிஞ்சுப்பான். அந்த எதுவுமே பிள்ளைங்கள்ட்ட இதுதான் நம்மளுக்கு வந்து ஆர்வத்தை ஏற்படுத்துறது. எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டியது பெற்றோர்களுடைய வேலை. இது ஆசிரியரும் செய்வாங்க தான். ஸ்கூலில் அவங்க நிறைய ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு ஃபுல்லாக ஒரு ஸ்டூடெண்ட்க்கு அட்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பேரண்ட்டும் நம்மளுக்கு அதுக்கு எடுத்துக்கணும். அதை வந்து நம்ம அதை பிள்ளைங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்திடணும். குழந்தைங்களை வந்து இதுதான் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறத மனசை மாற்றுறது நம்ம பெற்றோருடைய கையில் தான் இருக்குது. இது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களை வந்து படிக்காத குழந்தைங்களா இருந்தால் கூட உங்கள் குழந்தை படிக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா கூட குறை கூறாதீங்க, குறை கூறிக்கிட்டே இருக்காதீங்க மற்றவர்கள் முன்னிலையில். ஏன்னா நம்மளை யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு ஏதோ ஒரு திறமை இல்லை, நாம் படிக்கிற காலத்தில் அப்படி தான் இருந்திருப்போம். நம்மளை ஏதாவது நம்ம சின்ன படிக்கிற காலத்தில் நீ இது படிக்காது போவாதுன்னு சொல்லும் பொழுது நம்ம எவ்வளோ மனசு பாதிக்கப்பட்டோமோ அதே நிலைமையில தான் அந்த குழந்தைங்க மனநிலையும் இருக்கும். இவன் படிக்கவே மாட்டான் தண்டம் அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸை மற்றவங்களுக்கு எதுக்கு யூஸ் பண்ணவே பேசலாம். உங்கள் பிள்ளைங்க நிச்சயமாகவே நெகட்டிவாகவே இருந்துட்டு போட்டோம். ஆனால் உங்கள் வாயால் குழந்தைங்கள நெகட்டிவாக சொல்லவே சொல்லாதீங்க. ஏன் படிக்க மாட்டான், இவனுக்கு வராது, எப்போ பார்த்தாலும் விளையாண்டுட்டு தான் இருப்பான், எப்போ பார்த்தாலும் செல்லை பார்த்துக்கிட்டே தான் இருப்பான்னா அதுங்க மனசில் நீங்கள் பதிய வைக்கிறீங்க. அதுங்க மனசுக்குள்ளே ஒரு தாழ்வு உணர்ச்சியை, தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் ஏற்படுத்திடுறீங்க. அப்போ குழந்தைங்களை யார் முன்னாடியும் ஒரு தேர்ட் பர்சன் முன்னாடி என் குழந்தை படிக்காது, என் குழந்தைக்கு வராது, என் குழந்தை செய்யாது, என் குழந்தை அடம் பிடிக்கும் இங்கிற வார்த்தையை வாயிலேருந்து நீங்கள் வரவே கூடாது. உங்கள் பிள்ளை படிக்கவே இல்லாட்டினாலும் மற்றவங்களுக்கு எதுக்க உங்கள் குறைகளை குறை சொல்லாதீங்க. அப்போ அந்த குழந்தை எப்படி வளரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மையோட தான் அந்த குழந்தை வளரும். அதுக்கு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு சில குழந்தை இப்படி பேசாதேன்னு உங்கள்கிட்ட பின்னாடி திட்டிடும். ஆனால் சில குழந்தைங்க சொல்ல தெரியாது, மனசுக்குள்ளேயே வச்சுக்குங்க. மனசுக்குள்ளேயே வச்சுட்டு நம்மளை இப்படி சொல்கிறாங்களே சொல்கிறாங்களே, அப்பா அம்மா அப்படி சொல்லிட்டாங்களேங்கிறது இருக்கும். அதுதான் ஒரு குழந்தை. அது இன்னொன்று, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னொன்று அடுத்தது கம்பேர் பண்ணுறது. நீங்கள் குழந்தைங்கள கம்பேர் பண்ணவே பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தை இருந்தால் கூட ஒரு குழந்தை நல்லா படிக்கும், ஒரு குழந்தை சுமாராக படிக்கும். அவ படிக்கிறா பாரு, நீ மட்டும் ஏன் படிக்கல, நான் அவ படிக்கிறா பாரு, அதை மாதிரி கம்பேரிசன் கூடவே கூடாது. அந்த குழந்தைங்களுக்குள்ளே நான் படிக்கிறேன் நீ படிக்கிறேன்னா நீங்கள் தான் பண்ணுவீங்க. அவனும் படிக்க மாட்டே, அவனுக்கும் தெரியும், அவனும் படிப்பான், நீனும் அப்படி தான் இருந்த இப்போ மாறிட்ட அப்படிங்கிற மனநிலையை நீங்கள் ஏற்படுத்துகிற குழந்தைங்களுக்கு கம்பேர் பண்ணவே கூடாது. குழந்தைங்கள அது மாதிரி மற்ற வீட்டு பற குழந்தைங்க கூட உங்களுக்கு கம்பேர் பண்ணுறது. ஸ்கூலில் உள்ள பசங்க கூட காம்படிஷன் இருக்கலாம், பட் கம்பேரிசன் பொறாமல் இருக்கக்கூடாது. மற்ற பசங்களை பார்த்து, மற்ற குழந்தைங்களுடைய பார்த்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கம்பேர் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பொறாமப்படுறீங்களோ, அந்த எல்லா அஃபெக்ட்டும் உங்கள் குழந்தைங்கள தான் வந்து சாரும், உங்கள் குழந்தைங்கள தான் வந்து தாக்கும். ஏன்னா அந்த மனநிலையை வந்து நீங்கள் குழந்தைங்க மேலே காட்டுவீங்க, அவங்களுடைய படிப்பினுடைய தரம் குறைஞ்சிடும். அப்போ கம்பேரிசன் ரொம்ப கூடவே கூடாது. இதை மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் குழந்தையும் எல்லா குழந்தைங்களும் மாதிரி படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களும் வகுப்பில் முதலிடம் பெற்றுடுவாங்க. இது ஒரு மதிப்பெண் மட்டும்தான் ஒரு குழந்தைய நல்ல குழந்தை அப்படின்னு நிர்ணயிக்கிறதே கிடையாது. நிறைய பசங்க வாழ்க்கையில் முன்னேறினவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்கிறவங்க, பிலோ ஆவரேஜாக இருக்கிறவங்க தான் டாப்புக்கு வந்திருக்கிறதா நம்ம நிறைய வரலாறு படிச்சிருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா நாலேஜை அவங்க பயன்படுத்த தெரியாமல் இருந்திருக்கலாம், பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம், அவ்வளோதான். அந்த நாலேஜுங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதை நம்ம வெளியில் கொண்டுட்டு வர்றது பெற்றோர்களை நம்ம கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்கள நல்ல படிக்கிற வைக்க குழந்தையா நீங்கள் மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.